ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைக்கு லண்டன் தமிழ் மார்க்கெட் என்று சொல்லக்கூடிய லண்டனில் தமிழ் வர்த்தகர்களை ஒன்றிணைக்கக்கூடிய வருடாந்த நடைபெறுகின்ற ஒரு நிகழ்வுக்கு வந்திருக்கிறோம். கடந்த வருடம் நான் லண்டன் வந்து முதன் முதலாக போட்ட வீடியோ வந்து இந்த லண்டன் தமிழ் மார்க்கெட்டுடைய வீடியோ வந்து நான் பதிவிட்டிருந்தேன். ஸோ இந்த வருடம் இன்றைக்கு இந்த லண்டன் தமிழ் மார்க்கெட் சொல்லக்கூடியது வந்து ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. 11வது வருடத்தில் அடியெடுத்து வைத்து இந்த லண்டன் தமிழ் மார்க்கெட் வந்து நடக்குது. இந்த மார்க்கெட்டுக்கான நோக்கம் என்று சொல்லி அந்த ஒருங்கிணைப்பு குழுவால் கூறப்படுவது லண்டனில் இருக்கக்கூடிய தமிழ் வர்த்தகர்களை வந்து ஒன்றிணைத்து அவர்களுடைய அந்த வர்த்தக நடவடிக்கைகளை ஓரிடத்தில் கொண்டு வந்து அதை எங்கள் மக்கள் மத்தியில வந்து தொடர்புகளை ஏற்படுத்துவதற்காக இந்த லண்டன் தமிழ் மார்க்கெட் வந்து செய்யப்படுகிறது. பலதரப்பட்ட தமிழர்களுடைய வியாபார நடவடிக்கைகள், சேரிட்டி சார்ந்த விஷயங்கள், இப்படியான பல விஷயங்களை வந்து இங்க நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. ஸோ இது ஒரு இடத்துல வந்து ஒன்றிணைக்கப்பட்டு அவர்கள் தங்களுடைய வியாபாரத்தை அல்லது தங்களுடைய சேவையை வந்து எங்களுடைய தமிழ் மக்கள், லண்டனில் இருக்கக்கூடிய தமிழ் மக்களுக்கு வந்து கொண்டு சேர்க்கக்கூடிய அல்லது அவர்களுடன் தொடர்புபடுத்தக்கூடிய ஒரு நிகழ்வாகத்தான் இது இருக்குது. நாங்கள் இப்போ இதுக்குள்ள போகலாம், நீங்கள் அதை பார்க்கலாம். எப்படியான விஷயங்கள் வந்து உங்களுக்கு நடக்குது, அதே நேரத்தில் என்ன மாதிரியான கடைகள் எங்களுடைய தமிழ் எப்படியான வியாபாரங்கள் எங்கள் தமிழர்கள் ஈடுபடுகிறார்கள். இங்கே இன்னொரு விஷயம் பார்க்கணும் என்னன்னு சொன்னால், எல்லா பிஸ்னஸ் பீப்புள்ஸ் வந்து இங்கே வர்றே இல்லை. இப்போ நாங்கள் அதில் பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் ஒரு கிச்சன் ஏரியா இருக்குது. அந்த கிச்சன் ஏரியாவில் வந்து குறிப்பிடப்பட்ட ஒரு ஓரிரு நிறுவனங்களுடைய உற்பத்திகள் மட்டும்தான் நாங்கள் காட்சிப்படுத்தப்பட்டிருக்கு. அவர்கள் விற்கிறார்கள், வரக்கூடிய மக்களும் வந்து வாங்குறாங்க. ஸோ யூகேல இருக்கக்கூடிய எல்லா தமிழர்களுடைய வியாபாரத்தையும் இந்த ஒரு இடத்துக்குள்ள கொண்டு வந்து காட்சிப்படுத்துறதுன்றது வந்து கடினமாக இருக்கும். ஸோ இவங்க ஆரம்பத்தில் இதை ஓப்பனாக சொல்கிறாங்க. அந்த விஷயத்தை சொல்லிக்கல அதை வந்து அந்த ஸ்டோலை வந்து வாங்கக்கூடியவர்கள் அதை வாங்கி இங்கே வந்து தங்களுடைய வியாபாரத்தை எங்களுடைய யூகே தமிழர்களுக்கு வந்து காட்சிப்படுத்துகிறாங்க. குறிப்பாக அறிமுக ஒரு தொழில் முனைவோர் வந்து தங்களுடைய வியாபாரத்தை யூகேல இருக்கக்கூடிய தமிழர்களுக்கு எடுத்து காட்டக்கூடிய ஒரு தளமாக வந்து இருக்கிறது என்ன பார்ப்போம். ஸோ நீங்களும் வாங்க, உள்ளுக்க பார்க்கலாம் எப்படியான இந்த சந்தைப்படுத்தும் நடவடிக்கை, எப்படியான வியாபாரங்கள் எங்களுடைய தமிழர்களால் முன்னெடுக்கப்படுது, எப்படியான சேரிட்டி சேவைகள் வந்து இங்கே முன்னெடுக்கப்படுறது நீங்களும் பார்க்கலாம். உங்களுக்கு அது பிரயோசனமாக இருந்தால் நீங்களும் அதிலிருந்து தொடர்புகளை எடுத்து நீங்களும் அதை பயன்படுத்திக் கொள்ளலாம் என்றுதான் இந்த காணொலி ஊடாக நான் சொல்ல வர போறது. அதை விட அங்கு இருக்கக்கூடிய தொழில் முயற்சியாளர்களிடமும் அதே நேரத்தில் சேவை வழங்குனர்களிடமும் அவர்கள் தொடர்பான விஷயங்களையும் இந்த சந்தை தொடர்பான விஷயங்களையும் வந்து உங்களுக்கு தர காத்திருக்கின்றோம். ஸோ நாங்கள் வாங்க உள்ள போகலாம், அது தொடர்பான விஷயங்களை பார்க்கலாம். உங்களுக்கு தேவையான பிரியோசனமான விஷயமா இருந்தால் நீங்கள் இதை எடுத்துக்கொள்ளலாம். தொடர்ந்து என்னை பின்தொடருங்கள். நன்றி.
வணக்கம். நாங்க எங்க நேச்சுரல் இன்கிரீடியன்ட்ஸ் பயன்படுத்தப்பட்ட பொருட்களை வந்து ப்ரொமோட் பண்றோம், ஸ்கின் கேர். ஸோ ஆக்சுவலி இந்த காலத்துல வந்து நிறைய ஸ்கின் இஷ்யூஸ் இந்த மாதிரிலாம் வரும்போது நிறைய பேர் கெமிக்கலை தான் வந்து தேடி போறாங்க. அந்த கெமிக்கல் உள்ள ப்ராடக்ட்ஸை யூஸ் பண்ணும்போது நிறைய சைடு எஃபெக்ட் இருக்கும். ஸோ அதெல்லாம் இல்லாம நேச்சுரல் இன்கிரீடியன்ட்ஸ் கொண்ட ஸ்கின் கேர் ப்ராடக்ட்ஸை நாங்க ப்ரொமோட் பண்றோம். இதெல்லாமே வந்து ரொம்ப நரிஷிங், நம்மளுடைய ஸ்கின் பேரியர் ரிப்பேர் பண்றது, இப்ப ஹேர் ப்ராப்ளம் இருக்குன்னா ஹேரோட ஸ்கல்ப்புக்கு நரிஷ்மெண்ட் கொடுக்கறது, இதெல்லாமே எங்களோட ப்ராடக்ட். ஸோ நீங்க உங்களுடைய ஸ்கின் பிரச்சனைகளுக்கு தீர்வு தேடுறீங்கன்னா கண்டிப்பா ரிதம் ஸ்கின் ப்ராடக்ட்ஸை பயன்படுத்தி பாருங்க. நீங்க ரிக்ரெட்டே பண்ண மாட்டீங்க.
நான் மிஸ்டர் இவெண்ட்ஸ் ஒரு இவெண்ட் கம்பெனி ரன் பண்றேன். ஸோ நாங்கள் என்ன எய்ம் பண்றோம்னா clubbing events, dinner and dance, charity launch events எல்லாம் நாங்கள் செஞ்சு கொடுக்குறோம் நாங்கள். ஸோ நீங்கள் எதையும் இவெண்ட் செய்யணும், உங்களுக்கு ஹெல்ப் தேவைன்னா நாங்கள் வந்து ஹெல்ப் பண்ணுவோம். ஸோ உங்களுக்கு டிஜேஸ் ஆர்கனைஸ் பண்ணுறதுல இருந்து ஃபோட்டோகிராஃபர்ஸ் ஆர்கனைஸ் பண்ணுறது எல்லாத்துக்கும் நாங்கள் ஹெல்ப் பண்ணுவோம். ஸோ போன கிழமை நாங்கள் வாய்ஸ் ஆஃப் ஸ்பைனல் ஹோப் வந்து ஸோ ஸ்பைனல் ஹோப் சேரிட்டிக்கு சேரிட்டி லான்ச் இவெண்ட் செஞ்சு கொடுத்தோம் நாங்கள். So that was more like dinner dance type of vibe kind இருந்தது. ஸோ ஆட்கள் வந்தாங்க, பெர்ஃபார்மன்ஸஸ் இருந்தது, அண்ட் then charity event கழிச்சாங்க. ஸோ என்ன இவெண்ட் இருந்தாலும் நீங்கள் ஆர்கனைஸ் பண்ணுறது அங்கே கேட்கலாம். அதே மாதிரி எங்கள் இன்ஸ்டாகிராமில் நீங்கள் போனால் நீங்கள் பார்க்கலாம், எங்கள் கிளப் இவெண்ட்ஸ், நாங்கள் வேறு இவெண்ட்ஸுக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணியிருக்கோம், கொலாபரேட் பண்ணியிருக்கோம். ஸோ yeah, make sure போய் செக் பண்ணுவோம்.
எங்களை பொறுத்தவரையில் இந்த மார்க்கெட்லேயே எங்களது மோஸ்ட்லி ஸ்ரீலங்கன் தமிழ் பீப்புள் இங்கே மோஸ்ட்லி வந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு எங்களால் சப்போர்ட் பண்ணக்கூடிய ஃபைனான்சியல் ப்ரொடெக்ஷன் சம்பந்தமான அட்வைஸுகளை வழங்குவதற்காக எங்கள் ஆலோசகர்கள் இங்கே பரந்து விரிந்திருக்கிறார்கள், பலதரப்பட்ட இடங்களில் இருக்கிறார்கள். நாங்கள் இது சம்பந்தமான பர்சனல் ஃபைனான்சியல் ரிலேட்டிவாக சரியான ஆலோசனைகளை அவர்களுக்கு வழங்கி அவர்களை அந்த ஃபைனான்சியல் கான்சிக்வன்சஸ்க்குள்ள போகாத வகையில நாங்கள் ப்ரொடெக்ட் பண்றோம். இது சம்பந்தமான ஒரு ஆழமான விரிவான ஆலோசனை பெறுவதற்காக மில்டன் இருந்து சேனாவும், லூட்டன்ல இருந்து கிஷோகுமாரும், நந்தினி இல்ஃபோர்ட்ல இருந்தும், சந்திரமோகன் ஹெரோவில இருந்தும், பிளஸ் நான் வந்து கவுண்டரியில இருந்தும் வழங்கி வருகின்றோம். இதை தவிர ஏனைய ஆலோசகர்கள் பரந்த விரிந்த இந்த பிரித்தானியா பிரதேசத்திலேயே உங்களுக்கு சௌகரியமான முறையில், தரமான முறையில் உங்களது ஃபேஸ் டு ஃபேஸ் ஆயிருக்கலாம், ஆன்லைன் ஆயிருக்கலாம், உங்களோடு வந்து கலந்து ஆலோசிச்சு உங்களோட வருமான வசதிக்கு ஏற்ற மாதிரி உங்களை ப்ரொடெக்ட் பண்ணுவார்கள். உண்மையிலேயே அது உங்களுக்கு ஒரு ஆரோக்கியமாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இங்கே பலதரப்பட்ட பிரதேசங்கள்ல இருந்து இங்கே வருகை தருகின்றார்கள் மக்கள். எங்களை நாங்கள் அவர்களுக்கு அறிமுகப்படுத்துவதோடு அவர்கள் எங்களை நாடி எங்களுக்கு அவர்கள் தங்களது ஆலோசனையை பெறுவதற்காக அவர்களுக்கு நாங்கள் அது சம்பந்தமான விளக்கங்களை கொடுப்பதற்கான ஒரு தளமாக அல்லது இடமாக நாங்கள் இதை பார்க்கின்றோம்.
ஹலோ, நான் ஐஸ்வர்யா. நான் பிரைடல் மேக்கப் செய்கிறேன் நான் வந்து. ஸோ நான் 5 இயர்ஸ் பிரைடல் மேக்கப் செய்து கொண்டிருக்கிறேன். This first time நான் லண்டன் தமிழ் மார்க்கெட் செய்கிறேன் வந்து. நான் மதர் கலெக்ஷன்ஸ் ஓட ஃபர்ஸ்ட் டைம் ஸ்டோல் போட்டு நல்ல ரீச் வருது. லீஃப்லெட் எல்லாம் கொடுத்து நான் ஒரு மாடலும் ரெடியாக்கி கொண்டு வந்தேன் நான். ஸோ அவர் லுக்கும் நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ தமிழ் மார்க்கெட்டில் வந்து நான் 10% ஆல் ஹிந்து பேக்கேஜஸ் நான் ஆஃப் கொடுக்குறேன் வந்து. ஸோ நான் சாரி செரமனி, ஹிந்து வெட்டிங்ஸ் எல்லாம் செய்கிறேன் நான் வந்து. ஸோ நீங்கள் இந்த 2 டேஸ் நீங்கள் புக் பண்ணீங்களா நான் 10% உங்களுக்கு ஒரு டிஸ்கவுண்ட் தரேன். ஸோ எங்களோட ஸ்டோல் வந்து 31. ஸோ வந்து கதைங்கோ, எங்களை புக் பண்ணீங்களா 10% ஆஃப் வந்து.
வணக்கம். எந்த பிஸ்னஸ் பேர் சாரீஸ். நான் ஒரு 7-8 மாசமா செய்து கொண்டிருக்கிறேன். ஸோ நான் ஒரிஜினல் காஞ்சிபுரம் சாரி, எல்லா விதமான சாரி சரியான அஃபோர்டபுள் ப்ரைஸ்ல கொடுத்து கொண்டிருக்கிறேன். லைக் காஞ்சிபுரம் சாரிலாம் 150 பவுண்ட் எங்கள்கிட்ட இருக்குது. நாங்கள் ஒரு பொட்டிக் தான் வச்சிருக்கிறோம் சட்டன்ல. ஸோ நீங்கள் எங்களை இன்ஸ்டாகிராம் மூலமா ஃபைண்ட் அவுட் பண்ணலாம், வாட்ஸ்அப் மூலமா ஃபைண்ட் அவுட் பண்ணலாம். அப்பாயின்மெண்ட்ஸ் எடுத்து வந்து காஞ்சிபுரம் சாரீஸ் பார்க்கலாம், வாட்ஸ்அப்ல வாங்கலாம். அண்ட் லண்டன் தமிழ் மார்க்கெட் வந்தது மூலமா நிறைய பேரோட, லைக் நிறைய பேர் எங்கள்ட்ட இருக்கிற நல்ல அஃபோர்டபுள் சாரீஸை வந்து வாங்கி சொல்லி நல்ல கலெக்ஷன்ஸ் நல்லா இருக்குது, நல்ல அஃபோர்டபுளாக இருக்குதுன்னு. ஸோ அது பெரிய சந்தோஷம் எங்களுக்கு. இது எங்களை முதலாவது வருஷம். இனியும் நாங்கள் அடுத்தடுத்த வருஷங்களை கட்டாயம் நாங்கள் இங்கே வருவோம்.
ஹாய், நான் துஷா. நான் ஸ்பைன் கோப் கண்டுபிடிச்சேன். அண்ட் நான் இன்றைக்கு ஸ்பீச் கொடுக்க வந்தேன். நான் லண்டன் தமிழ் மார்க்கெட்டில் எங்கள் ஸ்பைன் கோப் சேரிட்டி இந்த மாதிரி என்னத்துக்கு தொடங்கிருக்காங்க, என்ன ஆஃபர் பண்ணாங்கன்னு. அண்ட் எங்களுக்கு இன்னைக்கு நான் கொஞ்சம் ரீச் கிடைச்சது எங்கள் தமிழாக்களுக்கு நிறைய பேர் வந்து கதைச்சது.
Charity பார்த்துருக்கோம், help பண்ணுறோம். And obviously London Market space வந்தது and it's my first time. இப்போ நல்லா இருந்தது.
பொன்னொன்று கண்டேன் கண்ணங்கு இல்லை, என்னென்று நான் சொல்லலாகுமா? என்னென்று நான் சொல்ல வேண்டுமா?
இந்த தமிழ் கம்யூனிட்டி எல்லாத்துலேயும் இருக்கிற ஒவ்வொரு வியாபாரிகளையும் வந்து இந்த இடத்துல வந்து அவங்களுக்கான ஒரு இடங்களை ஒதுக்கி, அதாவது வந்து இங்க இந்த மொத்த பிரித்தானியாவிலையும் இருக்கிற எங்களோட வியாபாரிகளுக்கு இந்த இடம் ஒரு என்ன சொல்றது, ஒரு கால் தூசி மாதிரி, அதாவது வந்து போதுமான அளவு இல்லை. அதால ஒரு குறிப்பிட்ட இடத்தை வந்து ஒரு வாடகையின் அடிப்படையில தான் இந்த இடம் வந்து வழங்கப்படுது. அதுல முதல் வந்து யார் வந்து அந்த இடத்தை தெரிவு செய்யறாங்களோ அவங்களுக்கான வாய்ப்பு கிடைக்கப்படுகிறது. இங்க வந்து ரெண்டு வகையான பீப்புள் வந்து பயனடைகிறாங்க. ஒன்று வந்து வியாபாரிகளும் பயனடைகிறாங்க, அதே நேரம் வந்து நுகர்வோரும் பயனடைகிறாங்க. ஃபர்ஸ்ட் வந்து வியாபாரிகள் எப்படி பயனடைகிறாங்கன்னு சொல்லி சொன்னா, இப்ப மார்க்கெட்டிங்ன்றது வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயம். நீங்க என்னதான் ஒரு விஷயத்த நல்ல எக்ஸைட்மெண்டோடயோ இல்ல உங்களோட முழு ஹார்ட் ஒர்க்கையும் போட்டு செஞ்சாலும் உங்களுக்கான ஒரு மார்க்கெட்டிங்ன்ற ஒரு விஷயம் இல்லைன்னு சொல்லி சொன்னா உங்களால அந்த ப்ரொடக்டை வந்து அதை வந்து மக்களுக்கு இடையில கொண்டு போய் இயலாது. அப்படி கொண்டு போய் இயலாத பட்சத்துல உங்களுடைய பிஸ்னஸ் வந்து எப்பயுமே லோ லெவல்ல தான் இருக்கும். நீங்க எந்த அளவுக்கு உங்களோட பிஸ்னஸை மார்க்கெட்டிங் பண்றீங்களோ அந்த அளவுக்கு உங்களோட பிஸ்னஸ் வந்து எல்லா இடத்துலையும் போகும். நீங்க மார்க்கெட்டிங் என்ற விஷயத்துக்குள்ள போனா தான் உங்களோட பிஸ்னஸ் இது செய்யும். அதுக்கான தளம் தான் இந்த தமிழ் மார்க்கெட்.
அனைவரும் பார்த்திருப்பீங்க, உள்ள இருக்கக்கூடிய எங்களுடைய தமிழர்களுடைய பிஸ்னஸ், அதே நேரத்தில் சர்வீஸ் சம்பந்தமான விஷயங்களை பார்த்திருப்பீங்க. ஸோ இது வந்து ஒரு 0% எங்களுடைய தமிழ் வர்த்தகர்கள் அல்லது இன்றைக்கு உலகம் பூரா இருக்கக்கூடிய தமிழர்கள் சாதிக்கக்கூடிய விடயங்களை வந்து நாங்கள் எண்ணுக்கடங்காதவை. அதாவது எங்களுக்கென்று ஒரு நாடு இல்லை, தமிழர்களுக்கென்று ஒரு நாடு இல்லை, ஆனால் தமிழர் இல்லாத நாடு இல்லை என்று சொல்ற அந்த வார்த்தை வந்து இன்றைக்கு என்னன்னு சொல்றது வலுப்பெற்று இன்றைக்கு அந்த நாடுகள் உலகம் பூரா பரவி இருக்கக்கூடிய தமிழர்கள் எந்த அளவு தூரம் வந்து சாதித்துக் கொண்டிருக்கிறார்கள், அவர்கள் எந்த அளவு தூரத்துக்கு வளர்ச்சி கண்டு கொண்டிருக்கிறார்கள், எந்த அளவு தூரத்துக்கு அவர்கள் அதிகாரத்தில் இருக்கிறார்கள், எவ்வளவு தூரத்தில் அவர்கள் வியாபாரத்திலும் தங்களுடைய சேவை மனப்பாங்கிலும் வந்து இன்றைக்கு உயர்ந்து நிற்கிறார்கள்ன்றதை நீங்க எல்லாருமே அறிஞ்ச விஷயம். உலகம் பூரா நாங்க பார்க்கலாம், எவ்வளோ இன்றைக்கு எத்தனையோ கோடிக்கணக்கான தமிழர்கள் தங்களுடைய வியாபாரத்துல வந்து முன்னணியில இருக்கிறார்கள். உலக நாடுகள்ல இன்றைக்கு வளர்ச்சியடைந்த நாடுகள்ல அந்த நாடுகள்ல இருக்கக்கூடியவர்களுக்கே வந்து இணையாக அல்லது அவர்களை விட உச்சம் தொடக்கூடிய அளவில் வந்து எங்களுடைய தமிழ் வியாபாரிகள் இருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கின்றது. உச்ச நிலையிலும் இருக்கிறார்கள், அதில் ஆரம்ப நிலையிலும் இருக்கிறார்கள். அப்ப இந்த தமிழர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் வந்து தங்களுடைய துறைகள்ல தங்களுடைய பாதைகள்ல வந்து இன்றைக்கு வளர்ச்சி அடைந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். ஸோ எங்களுக்கு எத்தனையோ எதிர்மாறான கருத்துக்கள் இருந்தாலும் தமிழன் ஒவ்வொரு இடத்திலும் சாதித்து கொண்டுதான் இருக்கிறார் என்றது வந்து வலுவாக நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. நீங்க பார்க்கலாம், உலக நாடு பூரா, இங்க மட்டும் இல்லை, நீங்க ஆஸ்திரேலியா எடுக்கலாம், அமெரிக்கா எடுக்கலாம், லண்டன் எடுக்கலாம், அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா ஐரோப்பிய நாடுகள் எடுக்கலாம். இங்கே இருக்கக்கூடிய பெரிய பெரிய பிசினஸ்கள்ல வந்து எங்களுடைய தமிழாக்களை நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. ஸோ இது வந்து நான் முதல் சொன்ன மாதிரி தான், நீங்க வந்து ஒரு சாதாரணமா உங்களுக்கு ஒரு உதாரணத்துக்கு இது காட்டியிருக்கின்றே நாங்கள் சொல்லலாம். இதெல்லாம் எங்களுடைய தமிழர்கள் சாதித்துக் கொண்டு இருக்கக்கூடிய விஷயங்கள். இப்ப சேவை அடிப்படை என்று பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா நிறைய சேரிட்டிகளை எங்களுடைய தமிழர்கள் வந்து ஆரம்பிச்சு அவர்களுடைய பிரதேசங்கள்ல இருக்கக்கூடிய அவர்களுடைய நாடுகள்ல இருக்கக்கூடிய பலதரப்பட்ட விஷயங்களுக்கு வந்து இன்றைக்கு ஹெல்ப் வந்து உதவிகளை வந்து செய்து கொண்டு இருக்கிறார்கள். நாங்கள் இன்னொரு காணொலியில சந்திப்போம். நன்றி.